ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க சில தென்னங்கள் தந்து கூட வாக்கு கேட்பாங்க சேலை வேட்டு தந்து சிலர் ஓட்டு கேட்பாங்க கூட வாக்கு கேட்பாங்க சொல்லி கையில் தள்ளுறத தள்ளி நீதி தேவன் கண்ணை கட்டி ஓட்டு கேட்பாங்க ஓட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுக்குங்க வெறு கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுத்துங்க ா ஒரு குதிரை ஏறி குரங்கு வந்தா கும்பிடலாமா கூட்டம் போட்டு பொய்யே சொன்னா நம்ம ஒரு குதிரை ஏறி குறங்கு வந்தா கும்பிடலாமா ஆளுக்கு வீடு கூட ஆறு ஏக்கர் மேடு பாய்ச்சவடால் பேர் வழிக்கு வாக்கிடலாமா பாய்ச்சவாடால் பேர் வழிக்கு வாக்கிடலாமா போட்டு போடுங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுச்சுங்க வெறும் பேச்சை கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுச்சுங்க செத்தவனே தேர்தலிலே பிழைக்க வைப்பாங்க இந்த தேசம் விட்டு போனவனே திரும்ப வைப்பாங்க தேர்தலிலே பிழைக்க வைப்பாங்க இந்த தேச விட்டு போனவனே திரும்ப வைப்பாங்க சீக்கிரமா போடு இல்லை யாரும் போட கூடும் திருட்டு ஓட்டு போட்டு விட்டா தலை எழுத்து மாறும் திருட்டு ஓட்டு போட்டு விட்டா தலை எழுத்து மாறும் போட்டு போடுங்க வெறும் பேச்ச கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுதுங்க வெறும் பேச்ச கேட்டு போட்ட ஓட்டு நாட்டை கெடுதுங்க ஓட்டு போடுங்க